தமிழகத்தில் பொறுப்பு டிஜிபியாக கடந்த மாதம் வெங்கட்ராமனை நியமித்தது தமிழக அரசு. இதனை எதிர்த்து பலர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். அந்த மனுவில் டிஜிபி நியமனத்தில் உரிய நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லை. டிஜிபி பதவிக்காலம் நிறைவு பெறுவதற்கு 3 மாதங்களுக்கு முன்பு யுபிஎஸ்சிக்கு அரசு டிஜிபி பதவிக்கு தகுதியானவர்களின் பரிந்துரை பட்டியலை அனுப்பியிருக்க வேண்டும். ஆனால் தமிழக அரசு பட்டியல் அனுப்பாதது உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிரானது. நீதிமன்ற உத்தரவை மீறி பொறுப்பு டிஜிபியை தமிழக அரசு நியமித்துள்ளது என குறிப்பிட்டிருந்தது. தற்போது அது தொடர்பான மனுவில் உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் தேர்வு செய்ததை அடுத்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தொடங்கி எதிர்க்கட்சிகள் வரை சீனியாரிட்டி அடிப்படையில் 9வது இடத்தில் இருந்த வெங்கட்ராமன் நியமித்ததை குறித்து நாட்டில் எங்கும் இல்லாத நிலை என்று விமர்சனம் செய்தனர். எதற்காக தேர்வு செய்தோம் என்று தமிழக அரசு தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்காத நிலையில் டிஜிபி நியமனம் விவகாரத்தில் நீதிமன்றம் அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் ஒருவர் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் கடந்த ஆகஸ்ட் மாதம் தமிழக டிஜிபியாக இருந்த ShankarJiwal ஓய்வு பெற்றதை அடுத்து தற்காலிகமாக வெங்கட்ராமனை தேர்வு செய்தது யுபிஎஸ்சி பரிந்துரை அடிப்படையில் tamilnadu காவல்துறை இயக்குநரை நியமிக்க தவறியதாகவும் கூறியிருந்தார். இந்த வழக்கு நேற்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai, நீதிபதி K. Vinod சந்திரன் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் செப்டம்பர் 8ஆம் தேதியன்று இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வந்தபோது யுபிஎஸ்சி அளிக்கும் பரிந்துரைகளில் இருந்து ஒரு டிஜிபியை உடனடியாக நியமிக்குமாறு tamilnadu அரசுக்கு உத்தரவிட்டது. ஆனால் tamilnadu அரசு இன்னும் பொறுப்பு டிஜிபியையே பணியில் அமர்த்தியுள்ளது. இன்று வரை முழு நேர டிஜிபியை நியமிக்கவில்லை. உச்சநீதிமன்றம் பிரகாஷ் சிங் வழக்கில் பிறப்பித்த பல உத்தரவுகளை tamilnadu அரசு நேரடியாக மீறியுள்ளது. எனவே மாநில அரசு மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க கோரி வாதிட்டார். இதனையடுத்து நீதிபதிகள் நீதிமன்ற அவமதிப்பு மனு மீது 3 வாரங்களுக்கு பதிலளிக்குமாறு tamilnadu அரசுக்கு நோட்டீஸ் பிறப்பித்து உத்தரவிட்டனர். இந்த நிலையில்தான் தமிழக அரசு எந்த உத்தரவையும் கடைபிடிப்பதில்லை, நோட்டீஸ் வந்தால் பின்பற்றுவதில்லை, ஆனால் அரசுக்கு எதிராக யாராவது மனு அளித்தால் மட்டும் உச்சநீதிமன்றம் வரை சென்று இடைக்கால தடை வாங்க முனைப்பு காட்டுகிறது தவிர அந்த தீர்ப்பில் தமிழக அரசுக்கு ஆதரவாக வந்தால் ஜனநாயகம் வென்றது என்றும் எதிராக தீர்ப்பு வந்தால் பணநாயகம் வென்றது என வசனம் மட்டுமே பேசுகிறது. ஒரு மாநிலத்திற்கு நிரந்தரமாக டிஜிபியை நியமிக்காமல் இடைக்காலமாக நியமித்து அரசிற்கு ஆதரவான செயல்பாடுகளை செய்யவே இப்படி அரசு மெத்தனமாக செயல்படுவதாக கூறப்படுகிறது. இதுதான் வாரிசு அரசியலுக்கான ஆட்சி என்றே பார்க்கப்படுகிறது.